அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிஷோர்ஜி. ஏவிச்சலம் தாந்திரிக பரிகாரங்கள் பயிற்சி மையம் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தாந்திரிக பரிகாரங்கள் மூலம் தீர்வு காண தொடர்பு கொள்ளவும். கடகராசி குரு பெயர்ச்சி பலன்களும் பரிகாரங்களும். கடந்த ஓராண்டு காலமாக உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு பல விதங்களிலும் தோல்விகளை கொடுத்து வந்த குரு பகவான் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை லாப வீட்டில் நுழைகிறார். உங்கள் மனதில் தாழ்வு மனப்பான்மை இருந்தால் அதை நீக்கிட்டு குடும்பத்தில் அமைதியை உண்டாகிறதுக்கு உண்டான முயற்சிகள் செய்யுங்க. வீடு மனை கட்டுவதற்கும் வாங்குவதற்கும் உண்டான முயற்சிகள் எல்லாம் நல்ல விதமாக நடக்கும். புது வேலைக்கு முயற்சி செய்கிறவங்க அது அங்கே அந்த இடத்துல இருந்து நல்ல பதில் கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அண்ணன் தம்பி உறவுகள் மிக சந்தோஷமாக இருக்கும். சொந்த பந்தங்கள் எல்லாம் வழியே வந்து போவாங்க. முன்கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. எதிர்பாராத பெரிய தொகை கைக்கு வரும். ஷேர் மார்க்கெட் மூலமாக சம்பாதிக்கலாம். புது தொழில் தொடங்கலாம். கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் விலகி நன்மை நடக்கக்கூடிய அமைப்பு. உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டை பார்ப்பதால் புதிய நகைகள் வாங்குவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டாகும். குரு ஐந்தாம் வீட்டை பார்த்தால் குழந்தை பாக்கியம் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனைகள் தீரும். வழக்கு சாதகமாகும். குரு ஏழாம் வீட்டை பார்ப்பதால் பிரபலமாக அமை ஆகக்கூடிய அமைப்பு உண்டு. அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகளால் வீடு களை கட்டும். மகன் மகள் திருமணம் இந்த முயற்சிகள் எல்லாம் நல்ல விதமாக நடக்கும். இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு மிக மிக சாதகமாகவே இருக்குது. பரிகாரமாக குலதெய்வத்தை அடிக்கடி வழிபாடு செய்வது நல்லது. வண்டி வாகனம் இல்லாத ஒரு ஏழைக்கு, அதாவது கால் ஊனமான ஒரு நபருக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு பணத்தை செலவு செய்து ஏதோ ஒரு வாகனம் வாங்கி அவங்களுக்கு தானமாக கொடுங்க. அப்படி கொடுக்கும் பொழுது இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு லாபகரமாக அமையும். நல்லது நடக்கும். வாழ்க வளமுடன். சிவாய நம.